அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நம்மள நிறைய பேருக்கு உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை வந்து குறைக்கணும், உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். இன்னைக்கு ஒரு கொழுப்பை சாப்பிட்றதன் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலர் வந்து நான் உடல் எடையை குறைக்கிறதுக்காக டயட்டில் வந்து இருக்கேன், டயட்டில் இருக்கும்போதெல்லாம் ரொம்பவே இரிட்டேட்டடாக வந்து இருக்கேன், எனக்கு ரொம்பவே சோர்வாக இருக்குது, எப்போவுமே நான் டயர்டாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கான ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டயட்டில் இருக்கும் பொழுது இந்த கொழுப்பை வந்து எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நல்ல பலன்களையும் வந்து கொடுக்குது. அது என்ன கொழுப்பு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது நம்ம நாட்டில் தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பாரம்பரியமாக நம்ம பண்ணிட்டு வந்த ஒரு விஷயந்தான். அதுக்கு இடையில வந்து இந்த தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றதுனால கொழுப்பு அதிகரிக்குது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லப்பட்டுச்சு. அதனால தான் தேங்காயை நம்மளுடைய சித்தர்கள் வந்து பூலோக கர்ப்ப விருட்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கர்ப்ப விருட்சம் அப்படின்னா வந்து அது கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மரம். ஸோ அதே மாதிரி தான் இந்த தேங்காய் அப்படிங்கிறதும் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமும் கூட, நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம ரெகுலராக தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம எடுத்துக்கும் போது அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பை வந்து குறைக்குது, உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் டயட் இருக்கும்போது ரொம்ப எனக்கு வந்து டயர்டாக இருக்குது, ஸோ என் மூளை வந்து தெளிவே இல்லாமல் இருக்குது, ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கிறேன்னு ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த தேங்காய் எண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். இது எப்படி உடல் எடையை வந்து குறைக்குது? அதாவது தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய MCT oil, அதாவது வந்து மீடியம் செயின் ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம உடம்புல வந்து மெட்டபாலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ சாதாரணமாக நம்ம ஒரு உணவை சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவு வந்து நம்மளுடைய குடல் பகுதியிலேருந்து ரத்தத்தில் வந்து உறிஞ்சப்பட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய கல்லீரலுக்கு போய் அங்கே இருந்து உடலுடைய செல்களுக்கு வந்து அது போகும். ஆனால் இந்த ஒரு தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய MCT oil அப்படிங்கிறது வந்து நம்ம குடல்ல இருந்து டைரக்டாக போர்ட்டல் சர்க்குலேஷன் மூலமாக நம்மளுடைய கல்லீரலுக்கு தான் வந்து போகும். ஸோ கல்லீரல் வந்து உடனடியாக அதை வந்து எனர்ஜியாக வந்து மாற்றும், அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் உடனடியாக எனர்ஜியாக மாறுறதுனால அது வந்து நம்ம உடம்புல வந்து கொழுப்பாக வந்து மாறாது. ஆல்ரெடி கொழுப்பு இருக்கிறதையும் வந்து இதை வந்து அதிகமாக வந்து எரிக்கிறதுக்கு தூண்டும். ஏன்னா இது வந்து நம்ம பாடியில் தெர்மோஜெனிசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ அதன் மூலமாக நம்ம உடம்புல ஆல்ரெடி இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் வந்து இது எரித்து சக்தியாக மாற்றுறதுக்கு வந்து இது உதவியாக இருக்கும். ஸோ அடுத்ததாக இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது அது நாளடைவில் ஒரு 2லேருந்து 3 மாதத்துக்கு அப்புறமா போகும் பொழுது அது வந்து நமக்கு பசியை தூண்டக்கூடிய அந்த ஹார்மோனோட அளவை வந்து இது குறைக்குது அப்படிங்கிறது அந்த ஆராய்ச்சிகள் மூலமாக வந்து சொல்லியிருக்காங்க. பெப்டைடு ஒய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து குறைக்கும் பொழுதும் நமக்கு பசி வந்து குறைவாக இருக்கும். அதே மாதிரி லெப்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனையும் வந்து நமக்கு உடம்புல அதனுடைய சென்சிட்டிவிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணுறதுனால நிறைய உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ அதையுமே வந்து இது சரி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த MCT oil அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களையும் வந்து அளவில் வந்து அதிகப்படுத்துது. அதற்கு தேவையான ஒரு ப்ரோபயாட்டிக்காகவும் வந்து இது இருக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கட்டில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இதனால் நமக்கு வந்து கிரேவிங்ஸ் வந்து நிறைய குறையும். உடல் பருமன், அதே மாதிரி வந்து நிறைய ஆட்டோ இம்யூன் டிசார்டருக்கும் இந்த கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. ஸோ அந்த விஷயத்தையும் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முறைகள் மூலமாக தான் இந்த தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக நமக்கு வந்து எனர்ஜியை வந்து கொடுக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இருக்கிறதுனால நம்ம தேங்காய் எண்ணெயை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சயின்ஸ் இதை பற்றி என்ன சொல்லுது, ரீசன்ட் ரிசர்ச் எல்லாம் இதை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ நம்ம ரெகுலராக இந்த தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய MCT oil அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பிரெயினை வந்து பாதுகாக்குது. உடனடியாக நம்ம பிரெயினுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கிறதுனால நம்ம எப்போவுமே வந்து ஆக்டிவாக வந்து இருப்போம். So American Journal of Clinical Nutrition and Obesity அப்படிங்கிற ஒரு ஜேர்னலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து MCT oil எடுத்துக்கும் போது ஒரு நாளைக்கு நம்ம உடம்புல வந்து எக்ஸ்பென்ஸ் ஆகக்கூடிய அந்த கலோரிஸ் வந்து 120 கலோரிஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த MCT oil வந்து எடுத்துக்கும் போது அவங்களுடைய ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோவாக வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி அவங்க பார்க்கறதுக்கும் ரொம்ப வந்து இளமையாக இருக்காங்க அப்படிங்கிறதும் அந்த ஆராய்ச்சி முடிவுகள்லாம் வந்து சொல்லியிருக்கு. ஸோ நம்ம இந்த MCT oil வேறு என்னென்னலாம் நல்ல பலன்கள்லாம் வந்து கொடுக்குது அப்படின்னா, நமக்கு பிரெயின் நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுனால நம்மளுடைய முடிவுகள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு நபராகவும் வந்து அவங்க நாளடைவில் வந்து மாற ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அத்லெட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய பிளட் சுகரோட அளவு வந்து அதிகரிக்காமல் அதே சமயத்தில் உடம்புல ஃபேட்டும் சேராமல் நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கிறதுக்காக இந்த தேங்காய் எண்ணெயை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நமக்கு தெரியக்கூடிய ஒரு தகவல். இந்த தேங்காய் எண்ணெயை எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவில் வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து இமீடியட்டாக உடனடியாக நம்ம வந்து ஒரு 5 ml 10 ml அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நமக்கு வந்து ஸ்டொமக் வந்து ஒரு மாதிரி ப்ளோட்டட் ஆகிறதுக்கோ இல்லை வந்து லூஸ் மோஷன் ஆகிறதுக்கோ வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வாமிட்டிங் வருதோ இல்லை வந்து பசி வந்து ரொம்பவே மட்டுப்படுறதோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ முதல்ல வந்து நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு லைட்டாக அதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்த பிறகு ஒரு 2 டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீர் வந்து நம்ம குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 or 2 மந்த்ஸுக்கு அப்புறமா வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வரைக்குமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது தான் வந்து நமக்கு அந்த பசியோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும், நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த மாற்றங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய டோசேஜ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்த பிறகு நம்ம வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் எடுக்க வேண்டியதும் அவசியம். இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றில் எடுத்த பிறகு உங்களுக்கு நல்லா பசி எடுத்த பிறகு காலை உணவை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அவசர அவசரமாக உடனடியாக வந்து நீங்கள் காலை உணவை வந்து எடுத்துக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் வந்து குறையும். அதே மாதிரி உடல் எடையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு டயட் இருக்கும் பொழுது நல்ல சுறுசுறுப்பு வேணும் அப்படின்னாலுமே இந்த ஒரு தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இன்றைக்கு ஒரு கொழுப்பை சாப்பிட்றதன் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை எப்படி வந்து குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் இதை பற்றி ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.